அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற அரசு பள்ளி மாணவ மாணவிகள் ஜெர்மனிக்கு பயணம். தற்போது மயிலாடுதுறை பகுதியை சேர்ந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற இருபத்திரண்டு அரசு பள்ளி மாணவர்கள் ஜெர்மனிக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். இருபத்திரண்டு மாணவர்கள் மற்றும் இரண்டு ஆசிரியர் அலுவலர்கள் என மொத்தம் இருபத்து நான்கு நபர்கள் மே இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று சென்னை விமான நிலையத்தில் இருந்து ஜெர்மனிக்கு புறப்பட்டுள்ளனர். மே இருபத்தெட்டாம் தேதி வரை ஜெர்மனியின் முனிச் நகரில் உள்ள முனிச் பல்கலைக்கழகம், பிஎம்டபிள்யூ அருங்காட்சியகம், டொய்ச்ச அருங்காட்சியகம், டச்சாவ் வதை முகாம் உள்ளிட்ட இடங்களை பார்வையிடுகின்றனர். விமான நிலையத்தில் வைத்து பேசிய மாணவர்கள், அரசு பள்ளிகளில் படிக்கும் எங்களை அரசு தேர்வு செய்து முதன்முறையாக விமானத்தில் பறக்க வைப்பது எங்களால் மறக்க முடியாத ஆச்சரியமாக உள்ளது. இதற்காக அரசுக்கும் தமிழ்நாடு முதல்வருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.